ரொம்ப ஒரு அற்புதமான இடம் இது. நீங்கள் எல்லாரும் கூடியிருந்து கேட்கிற இந்த காட்சி இருக்கே, இது ஒரு மேலான காட்சி. இது பாரதி இதற்கு வேறு ஒரு சொல்லு கொடுப்பான். இப்போ அது குழப்பத்தில் கிடக்கு, அதனால் அதை நான் சொல்லலை. இது ஒரு வேறு ஒரு சொல்லு கொடுப்பான். அது ஒரு அற்புதமான காட்சி இது. இந்த சூழலில் நம்ம கையில் நம்ம வாழ்க்கை இல்லை, பிறர் கையில் இருக்குது அப்படின்னு இந்த கட்சி முடிச்சிருக்கு. இந்த கட்சி நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க. நீங்கள் இப்போ என்ன முடிவுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் ஒன்று நான் சொல்லுவேன், குழந்தை பிறந்த ஒரு 5 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, அந்த 5 ஆண்டுகளில் அது கையில் வாழ்க்கை இருக்கா, அவங்க அம்மா கையில் வாழ்க்கை இருக்கா? அம்மா கையில் வாழ்க்கை இருக்குது. அப்போ பிறர் கையில், நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆகி போகுது. அப்போ நம்ம கையில் மட்டும் இல்லையா? சரி, பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறோம். பள்ளிக்கூடத்துக்கு போன பிற்பாடு ஒரு ஆசிரியர் 2 ஆசிரியராக வர்றாங்க. அங்கே துவக்க நிலையில் ஒரு ஆசிரியர் வச்சிருப்பார். போக போக ஆசிரியருடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகும். அது கல்லூரிக்கு போனோம்னா இன்னும் வித்தியாச வித்தியாசம் ஆசிரியர் வர்றாங்க. அப்படின்னா அறிவு பல பல அறிவை பெறுவதற்கு பலருடைய துணை இருக்கணும். அந்த துணை இருந்தால் தான் முடியும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். ஏகப்பட்ட ஆட்களுடைய துணை இருக்காங்க. இந்த மாதிரி நேரம் முடித்தோடனே இன்னொரு வாத்தியார் வர்றாரு. தமிழ் வாத்தியார் முடித்தோடனே இங்கிலீஷ் வாத்தியார் வர்றாரு. இங்கிலீஷ் வாத்தியார் முடித்தோடனே ஃபிசிக்ஸ் வர்றாரு. அவர் முடித்த ஒரு பாடு கெமிஸ்ட்ரி வர்றாரு. இப்படி வரிசை வரிசையாக வருது. இத்தனை பேருடைய துணையில் இருக்கிறோம். ஆனால் என்ன கேட்குறாங்க, மார்க் யார் போடுறது? நம்முடைய அறிவை எடை போடுற ஆள் யாராக இருக்காரு சொல்லுங்க ஐயா? ஆசிரியர். அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கையில் இருக்கு, எங்கள் கையில் இருக்குன்றாங்க. அப்போ இவங்க கையில் இருந்துச்சு, தப்பாக போட்டுட்டாங்கன்னா இப்போல்லாம் நம்ம பிள்ளைய கோர்ட்டுக்கு போய் மார்க்கை திருப்பி போடு, திரும்பவும் ரீவேல்யூ பண்ணு அப்படின்னு கேட்டு வாங்கி மார்க்கை வாங்கிடுறாங்க. அப்படின்னா அவங்க கையில் இருக்குது. இப்போ பார்த்தாலும் தன் கையில் இருக்குது. சரி, படித்து முடிச்சாச்சு, வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போனால் அந்த வேலையில் முன்னேறணும் அப்படின்னா யார் கையில் முன்னேற முடியும்? நாம் புத்திசாலித்தனமாக இருந்தால் தான் நம்மளை வச்சிருக்கக்கூடிய முதலாளி கூடுதலாக நமக்கு சம்பளம் கொடுப்பார். நாம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, யார் சம்பளம் கொடுப்பா? அவன் வெட்டி பையா, அவனை வெளியேற்று. அப்படின்னா திறமை நம்மிடம் இருக்கும் வரை நமக்கு வேலை கிடைக்கும். திறமை இல்லாத போது வேலை கிடைக்காது. அப்படின்னு என்ன செய்யலாம்? இந்த கட்சிக்கு வந்துடுறோம். திறமை இருக்கிறவங்க வெற்றி பெறுறாங்க. ஆனால் திறமை இருந்தாலும் இவர் யாருக்கு அடிமையாக இருக்காரு? ஒரு முதலாளிக்கு அடிமையாக இருக்கார் இல்லையா? அப்போ இன்னொருத்தர் கையில் இருக்கார், சார்ந்து இருக்கிறோம். இப்படி இங்கிட்டு போனால் அங்கிட்டு வருது, அங்கிட்டு போனால் இங்கிட்டு வருது. என்னையா இது? வில்லங்கமான விஷயமா அவளை இது இருக்குது. யோசிக்கிறோம் இல்லையா? யோசித்து பாருங்க, யார் கையில் உள்ளபடியே இருக்குது. திருமணம் ஆன பிற்பாடு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு வீட்டை வாடகைக்கு தான் பார்க்குறோம். வாடகைக்கு நம்ம போய் பார்த்துட்டு வந்து அந்த அம்மாட்ட சொல்கிறோம், எப்போ நல்ல வீடாக இருக்குடா, இந்த வீட்டுக்கு போயிடலாம்டான்னு சொல்கிறோம். அந்த அம்மா நான் வந்து பார்த்துக்கிறேன். ஏன்? அந்த அம்மாவுக்கு சில விஷயங்கள் தெரியும். அப்போ என்ன செய்யும்? நம்ம வீட்டை பார்த்துருக்க வாடகைக்காரர்கிட்டே சொந்தக்காரர்கிட்டே சொல்லி, ஐயா வச்சிருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னா, இல்லைங்க வீட்டில் கூப்பிட்டு வந்து காட்டுங்க. அவங்க வந்து பார்த்து சொன்னால் தான் முடியணும். அப்படின்னா ஒரு வீட்டை பார்க்குறதுக்கே ஒரு துணை வேண்டியிருக்கு இல்லையா? அப்போ ரெண்டு பேரு காரியம்தான் முடியுது, பிறர் கையில் தான் இருக்குதுன்னு இருக்குது. இது என்னங்க ஒன்றும் விளங்கலையே. சரி, நமக்கு காய்ச்ச மண்டையடி. அந்த காலத்தில் நம்ம வீட்டுக்கு கிளவி இருப்பா, காய்ச்ச மண்டை அடிக்கலாம், இல்லை அந்த கஷாயத்தை சாப்பிடலாம், நீ இதை சாப்பிடு, அந்த லேகியத்தை சாப்பிடு, இல்லை ஊருக்குள்ள ஒரு வைத்தியர் இருப்பார், முடிஞ்சு போச்சு. இப்போல்லாம் அப்படி இல்லை. இப்போல்லாம் அங்கே போன உடனே என்ன எடுக்க சொல்கிறேன்? ஸ்கேனு. ஏன்னா ஸ்கேனில் தான் பழப்பே இருக்குது. ஸ்கேனு அதிரா எதிராக போட்டு போட்டு பூரா பார்த்து புரியா 4-5 பேப்பரை கையில் வச்சுருக்கான். வச்சு அவ்வளவையும் பார்த்த பிற்பாடு தான் அவர் உங்களுக்கு என்ன செய்துன்னு கேட்குறாரு டாக்டர்.
நமக்கே அந்நேரமே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இன்னைக்கு வரையும் சொன்னால் ஸ்கேன் எடுத்து பாருங்கள், நாங்கள் இவ்வளவும் பார்த்த பிற்பாடு கிடைச்சா என்ன செய்துன்னு கேட்குறாருன்னு. இப்போ நம்ம வாழ்க்கை யார் கையில் இருக்குது? டாக்டர் கையில் இருக்குது. அவர் பார்த்துட்டு சொல்கிற மருந்தில் தான் விஷயம் இருக்குது. அந்த மருந்தை வச்சு தான் நம்ம வாழ்க்கையை ஓட்டணும். அப்படின்னா இன்னொருத்தர் வாழ்க்கையில் கையில் தானே இருக்குது. எங்கே இடிக்குது அப்படின்னா, நம்ம கவிதா ஒரு அருமையான இடத்த சொன்னாங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அந்த பாட்டை கேட்டீங்களா? அந்த பாட்டில் இருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, நாம் நம்ம தான் காரணம், எல்லாவற்றுக்கும் நாம் தான் காரணம். நல்லதோ தீமையோ நாம் தான் காரணம், பிறர் தருவது அல்ல அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அது பழைய காலத்து சிந்தனை. நாலடியாரில் ஒரு பாட்டில் போடுறார், நல் நிலைக்கண் தன்னை நெருப்பானும். ஒருத்தன் வந்து தன்னை நல்ல நிலையில் வச்சுருக்கான்னா அது அவனால தான். நல்ல நிலையில் நிற்கிறதுக்கும் தன்னை நிலைகளுக்கு கீழ் இடுவானும். தான் இருந்த நிலையிலிருந்து கீழே கீழே இறங்குறானா அதுவும் அவரால் தான் ஆகும். நிலையினும் மேன்மேல் உயர்த்தி நெருப்பானும். இருக்கிற நிலையிலிருந்து மேலே உயர்றதா இருந்தால் அதுவும் அவன்தான். தன்னை தலையாக செய்வானும் தான், தன்னை பெரிய மனுஷனாக ஆக்கிறவனும் அவன்தான் என்று பழைய நாலடியாரில் பாட்டு இருக்கு. அப்படின்னா இவங்க சொல்கிற செய்தி தான் சரியாக இருக்குது. கேட்குற போது என்ன, அது மட்டும் இல்லை, தன்னை அறிந்தவன் தலைவன் ஆவான். தன்னை அறிந்தவன். அதுக்கு ஒரு தேரி ஒன்று சொல்கிறாங்க. சாமி வச்சுக்கிட்டு சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். நம்ம 5 விரல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 5 விரலில் இந்த 3 விரல் இருக்கே, அது வந்து காமம், ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம் அப்படின்னா நான் நினப்பு. இது நான் நம்ம பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கண்மம், நாம் முற்பிறவியில் செய்த பாவம், இப்போ செஞ்ச பாவம், இது எல்லாத்துக்கான பலன்கள் எல்லாமே சேர்ந்து இது. அதுக்கு பிற்பாடு மாயை, மயக்கம், ஒன்றை இன்னொன்றாக கருதுகிற மயக்கம். இந்த மூன்றையும் விட்டு எது விலகணுமா? இந்த ஆன்மா. இந்த ஆன்மா விலகணும்.
அது விலகி தான் முயற்சி செய்கிற போது தான் இது இறைவன். இந்த இறைவன் என்ன செய்வான்னா, இது முயற்சி பண்ணுகிற போது, இதை மூடிக்கிட்டு இப்படி முயற்சி பண்ணுற போது இந்த கை ரெண்டு குவியும், இதுவும் கீழே இறங்குது, இதுவும் மேலே போகுது. அப்படின்னா நீ முயல்கிற பொழுது இந்த மூன்றையும் விட்டு விட்டு நீ முயல்கிற பொழுது இறைவன் உனக்கு உதவி செய்வான். இதுதான் அடிப்படை. இது சின்முத்திரைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தன்னை நிலைநிற்கிற தனி பண்பு இருக்க, அது தனக்குத்தான் இருக்குது, அடுத்தவன் கொடுத்துறது விஷயம் இல்லை என்று முன்னே நம்பினார்கள். அன்னைக்கு நடந்தது அப்படி இருந்ததுன்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கிற விஷயம், ஒரு மோட்டர் பைக் ரிப்பேர் ஆகி போச்சுன்னா நீங்கள் ரிப்பேர் பண்ண முடியுமா? போகிற வழியில் ஒரு காரு ரிப்பேர் ஆகி போச்சு. டிரைவரை கூப்பிட்டு சொல்கிறோம், டேய் டிரைவர் என்னென்னு பாருண்ணா. ஐயா இது என்னமோ புகஞ்சு போயிருக்கு, இதை பூரா கலட்டி கொண்டு போய் அங்கே கொடுத்தா பார்க்கணுன்றான். இப்போ அவனாலேயும் முடியலை, தன்னாலும் முடியலை, அவனாலேயும் முடியலை. இன்னொருவனை நம்புகிறான், அவன்கிட்ட போகிறோம். அவன் இங்கே இந்த இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இங்கே இல்லைங்க, மதுரைக்கு போனால் தான் வாங்குறான்றான். மதுரைக்கு போனால் என்ன சொல்கிறான்? இல்லை இது கம்பெனியில் கேட்டால் தான் முடியும்ன்றான். அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஒன்று இன்னொன்றை நம்பி இருக்க வேண்டியிருக்கு. நம்பினா தான் முடியும். நாம் பாகிஸ்தானோட சொத்தை யுத்தத்தை நிறுத்தினது நாம் நிறுத்திட்டோம், நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் என்ன சொல்கிறாரு? இவர் ட்ரம்ப்பு இப்போ கூட சொல்லியிருக்காரு, 30 40 தடவை 30 தடவைக்கு மேலே சொல்லிட்டார், நான் தான் நிறுத்துறேன்றார். அது எதுவாக உண்மையாக இருக்கட்டும், ஆனால் நம்மளை நிறுத்துறதுக்குன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க. அப்படின்னா நம்ம யாரை சார்ந்து இருக்க வேண்டியிருக்கு? இந்த சொன்னார்ல ராஜா 50% கூட்ட போகிறான்னு சொல்லி, அவன் கூட்டான கூட்டலையோ, ஆனால் அதை நம்பித்தான் நம்ம இருக்க வேண்டியிருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய உயிர் காப்புகிற மருந்துகள்லாம் இப்போ எங்கே கிடைக்குது? வெளிநாட்டிலிருந்து வருது உயிர் காக்கிற மருந்துகள். அப்போ வெளிநாட்டை நம்பி நம்ம வாழ வேண்டியிருக்கு. மேடின் போட்டு முன்னாடியெல்லாம் நம்ம கிராமத்துக்குள்ளே நம்ம விளைச்ச விளைவித்து தான் நாம் சாப்பிட்டோம், நம்ம வாழ்ந்தோம். இன்றைக்கி அப்படி இல்லை. உலகத்தில் எங்கெங்கே வச்சுருக்கானோ அம்பட்டி நம்பி இருக்கிறோம். இந்த கூட்டமே இதை பாருங்க, அவரை தான் ராஜா சொன்னார், அவரை நம்பணும். இங்கே இந்த ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார், இது படம் எடுத்துக்கிட்டு அவர் படம் தெளிவாக எடுக்கணும்னு நம்ம பண்ணுறாங்க. ஏன்னா நான்லாம் என்ன நினைக்கிறேன், நம்ம நிறத்தை எப்படி காட்டுறாரோ ஒரே இருட்டாக இருக்குமே அப்படின்னு. அப்போ அந்த காலத்து பழைய காலத்து ஒரு படம், சினிமா படம் வந்துச்சு. மண்ணை நம்பி மரம் இருக்குது, மரத்தை நம்பி கிளை இருக்குது, கிளையை நம்பி இலை இருக்குது, இலையை நம்பி கனி இருக்குது. உன்னை நம்பி நான் இருக்கேன், என்னை நம்பி நீ இருக்கேன்னு ஒரு காதலி தன் காதல் இடத்துல பாடுவா. அப்படின்னா இன்றைய உலகம்ங்க, முன்னே உலகம் தன்னை மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருந்துச்சு, தன்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிச்சு. அது முந்தைய உலகம். இந்த நிகழ்ச்சியை நம்பி இப்போ என்கிட்ட கொடுத்துருக்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த நிகழ்ச்சி யாரை நம்பி நடந்துக்கிட்டு இருக்குன்னா, இந்த நிகழ்ச்சியின் உபயதாரர்கள் பெருமைமிகு அடையார் ஆனந்த பவன் நிறுவனத்தார். அப்படின்னா நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சார்ந்திருக்கிறோம், சாராமல் முடியாது. நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கார் பாருங்க, நல்ல மனுஷனாக இருக்கணும். இந்த பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், எதிர்த்த வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்ல மனுஷனாக இருக்கணும். அதுக்காக தான் ஏரியாவை பார்த்து குடியிருக்க போகிறோம். அப்படின்னு நல்லா யோசித்து பாருங்கள். உலகத்தில் தானாக தனித்து நிற்கிற மனுஷன் எவனும் இல்லை, இருக்க முடியாது. நமக்கு தோணுது முதல்ல, விடியா எவன் என்ன செய்ய முடியும், நான் பார்த்துக்கிறேன் எல்லாம். அதெல்லாம் பழைய காலம், இப்போ முடியாது. ஒருவர் ஒருவரை நம்பித்தான் காரியம் நடக்கணும். அதனால் பெரியோர்களே, நாம் எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நம்ம என்று இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவனை நம்பித்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறோமா இல்லையா? அப்படின்னா எப்போது நாம் ஒன்றை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அதுவரை ஒருவர் ஒருவரை சார்ந்து தான் இருக்கணும். நாம் பிறரை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வாழ்க்கை நம் அனைவருக்கும் சித்திக்கும்படியாக அவரிடம் வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.